Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை லூக்கா புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். அப்பொழுது பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள். அது கீழே பாத்தீங்கன்னா, இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே உன் பலவீனம் நின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி சுகத்தை கொடுத்தார். அன்பு தேவப்பிள்ளைகளே, பதினெட்டு வருஷம். சிலவங்க சொல்லுவாங்களே, இதெல்லாம் இந்த இந்த வியாதிக்கெல்லாம் மருந்து கிடையாது, இந்த வியாதியெல்லாம் சுகமே ஆவாது, அது இந்த அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க எத்தனையோ வியாதிகளுக்கு. ஆனா ஆண்டவர் ரட்சிக்கிறமா இயேசு கிறிஸ்து பாருங்க, பதினெட்டு வருஷம் அவ கோயிலுக்கு தான் போயிட்டு இருந்தா, ஆனா ஒரு விடுதலையே இல்லை. ஆனா ஆண்டவர் போறாருன்னு பாத்துங்க, அந்த ஸ்திரீக்கு ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் என்ன செஞ்சாரு? பதினெட்டு வருஷமா இந்த வியாதியெல்லாம் யாருக்கு தெரியும், என்கிட்ட இந்த வியாதி இருக்கிறது இவருக்கு எப்படி தெரியும் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்கள்கிட்ட மறைந்தும் மறைவான வியாதியும் வெளிப்படையான வியாதியும் எது இருந்தாலும் ஆண்டவர் ரட்சிகரமாக இயேசு கிறிஸ்து கிட்ட போனா உங்களுக்கு சுகம் கண்டிப்பா உண்டு தேவப்பிள்ளை. ஆனா நீங்க என்னன்னா முதல் அவரை விசுவாசிக்கணும், நம்பணும். எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம், முடியல, அப்போ இந்த ஒரு இடத்துக்கு போலாம்ல. ஹல்லேலூயா. நம்ம என்ன செய்வோம்? எவ்வளோ இடத்துல ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு டீ கடையில கூட சில டீ கடைக்கு போனீங்கன்னா, குறிப்பா நம்ம முக்கியமா சில ஆண்கள் இருக்க அதிக பேர், சில ஒரு நூறு டீ கடை இருக்குன்னா அவங்க பர்சனலா ஏதாச்சும் ஒரு டீ பதிவா ஒரு டீ கடை தான் போய் குடிப்பாங்க. ஏன்னா நிறைய டீ கடைக்கு போவாங்க, ஆனா அவங்களுக்கு செட் ஆகாது, ஏதோ ஒரு டீ கடை தான் குடிக்கிறாங்க. ஏன் இதே மாதிரி எல்லா காரியங்களையும் சாப்பாடு இருந்தால் வீட்டு சமையலுக்கு அநேகர் வீட்டு சமையல தான் சாப்பிட்றாங்க. அப்படியே வெளியில அப்படி வெளியே ஹோட்டலுக்கு போனாலும் பெருசு ஏதாச்சும் ஒரு ஹோட்டல் அவங்களுக்கு தெரியும், இந்த ஹோட்டலுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படி இருக்கிறாங்க. அப்போ நம்ம எவ்வளோ போ போறோம், எவ்வளோ இடத்துக்கு போறோம், ஆனா ஆண்டு இவ நிறைய பேருக்கு என்னன்னா இது முடியாது, இது எப்படி முடியும், அது இவங்க சொல்றாங்களே, இவங்க சொல்றாங்கல்ல, நீங்க செக் பண்ணலாமே. ஹல்லேலூயா. எல்லாரும் ஒண்ணு செக் பண்ணணும். இதே போல நம்ம அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னான்னு இல்லை, நம்மளும் ட்ரை பண்ணா முடிஞ்சிட்டுனா ஆண்டவர் நன்றி சொல்லலாம்ல. பதினெட்டு வருஷம் அந்த கூனியா இருந்த சகோதரிக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு. இதே தேவ வச பைபிள்ல வசனத்துல ஒரு இது போட்டிருக்கு, தேவ பிள்ளை முப்பத்தெட்டு வருஷம் முப்பத்தெட்டு வருஷம் இப்ப அந்த நடக்க முடியாம இருக்கிறான். அதாவது பெதஸ்தா குளம்னு ஒரு இடத்துல அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார். முப்பத்தி எட்டு வருஷமா, நீங்க முப்பத்தெட்டு வருஷமா அந்த பிரச்சனை இருக்கீங்களா? நான் பிறந்தையில இருந்தே இந்த பிரச்சனை தான் பிரதர்ல இருக்கிறேன், பாஸ்டர் இந்த பிரச்சனையில தான் இருக்கிறேன்னு சொல்றீங்களா? ஏசப்பாட்ட கேளுங்க, நீங்க ஜெபிங்க, ஆண்டவர் நூத்துக்கு நூறு விடுதலை கொடுக்க வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா அந்த பதினெட்டு வருஷமா அவங்க நிலைமை எப்படி இருந்திருக்கும்?
அதே மாதிரி ப பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. பெரும்பாடு உள்ள ஸ்திரீனா நீங்க அந்த அந்த வியாதி வந்திருக்கவங்களும் தெரியும். ஒவ்வொரு மாசமா அவங்க கஷ்டப்படுகிற வேதனை நரகச்ச ஜீவிதம் சொன்ன மாதிரி, நரகத்துல இருந்த மாதிரி. இந்த வியாதிகளுக்கு சுகம் கொடுக்கணும்னா ஆண்டவரால தான் முடியும். சில ஜலதோஷம், மண்டகனம், சளிக்கட்டு, காய்ச்சல், இதுக்கெல்லாம் நமக்கு இங்கேயே மருந்து உண்டு. மீதி எல்லாம் நரகிச்ச மருந்து. இதுக்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு குறையவும் செய்யாது, சாப்பிட்டுட்டே இருக்கணும் சாகிற வர மருந்து. ஒரு பத்து நாள்ல சரியா என்ன சரி, ஐம்பது நாள்ல சரியா என்ன சரி, வாழ்க்கை ஃபுல்லா சா சாகிற வரை எடுக்கணும்னா நீங்களே யோசிப்பாது எங்க, அது ஒரு பேர் நரகம் தானே. இப்படி எல்லாரும் தான், எல்லாருக்கும் வியாதி உண்டு. நம்ம நம்ம செஞ்ச தவறுனாலையும் சில வியாதிகள் இருக்குது. ஆஹ் சிலது ச சந்ததி சாபம் மாதிரி தொடர்ச்சியா சில வியாதிகள் தாயிட்ட இருந்தா பிள்ளைகள்கிட்ட இருந்தா, அந்த தாயிட்ட இருந்தா தகப்பன் இருந்தா வருது. இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. ஆனாலும் சொல்றேன்னா, பதினெட்டு வருஷமா ஒழுங்கா கோயிலுக்கு போயிட்டு இருந்தா அந்த சகோதரிக்கு சுகம் கிடைக்காம தான் இருந்தா. ஆண்டவர் அந்த கூனியான சகோதரிக்கு விடுதலை கொடுத்தாரு. முப்பத்தெட்டு வருஷமா ஆஹ் முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருந்துக்கிறான் ஒரு மனுஷன், அவனுக்கு சுகத்தை கொடுக்கிறாரு ஆண்டவர். இந்த வேதத்தை பாருங்க, ஆராய்ச்சி பாத்தீங்கன்னா அவர் சுகம் கொடுக்காத எந்த வியாதியில விடுதலை கொடுக்காத ஆளே கிடையாது. ஆனா அவரை நோக்கி குருடான அந்த பர்த்திமே குருடன் கூப்பிட்ட மாதிரி என்ன சொன்னா, ஆண்டவரே தாவீதின் குமாரனே, விசுவாசத்தோடு எனக்கு இது மாறுமா, நான் கட்டில இருந்து இறங்க முடியாம இருக்கனே, என் கடமையை என்னால செய்ய முடியலையே. இதே ஒரு நரகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, ஆயிரம் வருஷம் உயிரோடு இருந்து எதுக்கு தேவப்பிள்ளை? உண்மையா சொன்னா நம்ம பத்து நாள் இருந்தாலும் நம்ம கடமைகளை நம்ம செய்யணும். நம்ம நல்லா சந்தோஷமா சாப்பிடணும், பிடிச்ச ஆகாரத்தை சாப்பிடணும், நம்ம போற வேண்டிய இடத்தெல்லாம் போகணும், குடும்பமா போகணும், எல்லா காரியங்களும் செய்யணும். அதுதான் ஆண்டவருக்கு ஆசீர்வாதம். அதை விட்டுட்டு நம்ம அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வெளியே போகணும். ஆனா சில பாவத்தினால சில காரியம் செய்யணும். நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் நம்ம செய்த பாவத்துக்கு இந்த உலகத்தை தண்டனை அனுபவிக்காம போகவே முடியாது. அதனால எவ்வளோத்துக்கு நல்ல பிள்ளைகளா வாழணுமோ ஆண்டவர் சில ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என்ன நல்ல மனுஷனாக நல்ல மனுஷியாக என்னை மாற்றுங்கப்பான்னு ஜெபத்துல கேட்கணும். அதை விட்டுட்டு அதுக்கு நம்ம பரிகாரம்னு பார்த்தோம்னா சாகிற வரை பரிகாரம் தான் பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா அவ்வளவு காரியங்கள் நம்ம பண்ணியிருப்போம். அதனால ஆண்டவர் நமக்கு இறக்கப்பட்டு, தாய் தகப்பன்மாரு எவ்வளவுதான் பிள்ளைகள் தப்பு பண்ணாலும் மன்னிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி ஆண்டவர் அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு மன்னிச்சு நம்மளை உயிரோட வச்சிருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் செய்கிற தப்பை பார்த்தா உயிரோட வைக்கவே கூடாது. ஏன்னா உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வர ஒவ்வொரு நரம்புகளையும் பிளேடு வச்சு வெட்டி அவ்வளவு பிளட்டையும் வெளியே விட்டாலும் அந்த பாவம் மாறாது. அதான் மனுஷ பாவம். மிருகங்களுக்கு மிருகத்தின் ரத்தமும் மனுஷ ரத்தமும் நம்மளை பரிசுத்தம் பண்ண முடியாது. ஆண்டவர் நம்மளை படைத்த தேவனே என்ன செய்யற, சிலுவையில அடிக்கப்பட்டு அவருக்கு பரிசுத்த ரத்தத்தை நமக்காக சிந்திருக்கிறார். என்ன செஞ்சிருக்காரு? அவருக்கு பரிசுத்த ரத்தத்தை நமக்காக சிந்திருக்கிறாரு. அதனால அவர்கிட்ட நம்ம ஜெபிக்கும் போது, ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை என்னை கழுகுங்க, என்னை சுத்திகரிங்க, ஆண்டவரே என் பாவத்தெல்லாம் மன்னிங்க அப்படி நம்ம ஜெபிக்கும் போதுதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, நம்ம எல்லா காரியங்களும் சரி செய்யறாரு. இந்த பதினெட்டு வருஷமா கூனியா இருந்தா கூனியா இருந்த அந்த மகளுக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர் முப்பத்தெட்டு வருஷமா குளக்கரையிலே இருந்த ஒரு வாலிபனுக்கு, அந்த மனுஷனுக்கு இப்படி எத்தனையோ அற்புதங்களை செய்த ஆண்டவர் உங்களுக்கு இந்த அற்புதம் செய்ய மாட்டாரா? ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன செய்யறாரு? அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்பட்டு பலவீனப்படுத்துகிற ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ. அப்படின்னா பலவீனங்கிறது சில ஆவிகள், சில ஆவிகள் என்ன செய்யணும்னா பலவீனப்படுத்துகிற ஆவின்னு ஒண்ணு இருக்கு. அது நம்மளை பயத்தின் ஆவியை கொண்டு போடுகிறது, நம்ம எங்கேயும் போக விடாம ஆக்குறது. இதெல்லாம் ஒரு ஆவிகள். அந்த ஆவியிலிருந்து விடுதலை கொடுக்கும் ஆண்டவரால் தான் முடியும். அதில் வீட்டு தேவப்பிள்ளை நீங்க அனுபவிச்சிருக்க நிறைய பேர் பில்லி சூனியங்கள் மந்திரங்கள் ஏவி விடுறாங்க. ஒரு சாமியை ஏவி விடுறாங்க, இன்னொரு சாமியை இன்னொரு சாமியை வச்சு இன்னொரு சாமிக்கு ஏவி விடுறாங்க, அந்த சாமிகிட்ட இருந்து இங்க சாமியை ஏவி விடுறாங்க. இதான் ஏவுதல். கேட்டா ஒருத்தருக்கு அது தெய்வமா இருக்குது, இன்னொருத்தருக்கு அது வந்து மந்திரம் பண்ணக்கூடிய ஒரு ஆவியா இருக்குது. ஹல்லேலூயா. அதனால நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் இருதயத்தில் பேசுவார். பிள்ளைகளே, எவ்வளவு கொடூரமான வியாதியா இருந்தா இதுக்கு முடியாதுன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து மூன்று வேளையும் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பத்துல யார் என்ன எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும் அவங்க சுகத்தை கொடுத்து விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இன்னும் அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் பதினெட்டு வருஷமாய் ஆண்டவரை பலவீனப்படுத்தும் ஆவியிலிருந்து விடுதலை கொடுத்த தேவன், அந்த சகோதரிக்கு விடுதலை கொடுத்த தேவன், இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு சகோதரிகள், சகோதரர்கள், சிறு பிள்ளைகள் என்ன பாதிப்பில் இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்துல தொட்டு இந்த பலவீனப்படுத்துகிற ஆவியிலிருந்து முழுமையான ஒரு விடுதலை கொடுங்கப்பா. பயத்தின் ஆவிகள், வன்கண்கள் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், ஆண்டவரே ஒரு ஆள் உயரும் போது இன்னொரு ஆளை பொறாமைப்படுத்துகிற ஆவிகள், எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகள், எரிச்சல் மூட்டின ஆவிகள், ஏவுதல் ஆவிகள், பில்லி சூனியத ஆவிகள், ஆண்டவரே எல்லா பொல்லாத பிசாசு வல்லமை இயேசுவின் நாமத்தினால இந்த ஜனங்களை விட்டு எடுத்து விடுவீராக. ஆவியானவர் இரக்கம் செய்கிறார் என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.